Welcome to Chendur Vasumathi Kitchen. இன்றைக்கி கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கருவேப்பிலை 3 கையளவு எடுத்து வச்சுருக்கோம். 100 உளுந்து, 100 கடலைப்பருப்பு, 100 வேர்க்கடலை, 100 பூண்டு, 10லேருந்து 15 வரமிளகா, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கருவேப்பிலை என்ன செஞ்சுக்கலாம், அதில் போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலையை மேலே நல்லா க்ளீன் பண்ணி அலசிட்டு அதை நல்லா உணர வச்சு அதில் ஈரம் இல்லாத அளவுக்கு உணர வச்சு எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம என்ன செய்யணும், இந்த இதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ அதை எடுத்து நம்ம நல்லா வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு அது கூட போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரம் ட்ரை ஆகும். ஸோ அதை நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அதே இதில் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் அதிலேயே போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி அந்த கருவேப்பிலை கூட என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே நம்ம உளுந்தை போட்டு ஃபஸ்ட்டு உளுந்து கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பை என்ன செஞ்சுக்கலாம், போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பருப்புமே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வேர்க்கடலையே சேர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான். அதனால் அது லாஸ்ட்டாக என்ன செஞ்சுக்கலாம், சேர்த்து அதை கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த கருவேப்பிலையும் நம்ம பூண்டையும் தனியாக முதல்ல என்ன செஞ்சுக்கணும், பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த பருப்பெல்லாம் போட்டு என்ன செய்யணும், பொடிக்கணும். இந்த மூணு நல்லா வறுப்பட்டோன்னே அதை அவ்வளோத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் ஆற வச்சு விடுவோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கட்டி பெருங்காயத்தை போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு என்ன செஞ்சுக்கலாம், வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா தூள் காயமே போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அது போடுவோம். அப்போ அதே எண்ணெயிலேயே கொஞ்சம் வரமிளகாவும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பொடிச்ச கருவேப்பிலையோட மீதி இருக்கிற பருப்பு வத்தல் எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக திரித்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கருவேப்பிலை பொடி ரெடி. Thank you for வாட்சிங்.